அன்புக்குரியவர்களே, இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு சோதனையை வென்ற சாதனை பெண்மணி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று தெய்வ சேக்கிழாரால் எழுதப்பெற்ற பெரிய புராணத்து நாயன்மார்களை குறித்து அவ்வப்போது நாம் சிந்தித்து வருகின்றோம். பனிரெண்டாம் திருமுறை என்று பெயர் பெற்று, சைவ களஞ்சியம் என்று பெயர் பெற்று, அடியார்களுடைய பெருமை பேசி தொண்டர்தம் பெருமையை பேசிய அந்த பெரிய புராணத்து அடியார் பெருமக்களை சிந்திப்பது, பேசுவது, கேட்பது, பார்ப்பது நமக்கு கோடி புண்ணியம் என்பார்கள். அந்த வகையிலே நாம் திருச்சியிலிருந்து பயணப்படுகின்ற போது ஒரு அற்புதமான திருத்தலம் இருக்கிறது. மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்தர்தவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமானே என்று பாடல் பெற்ற அந்த தலத்தில் ஆம்பரணேஸ்வரர் வாழாம்பிகையாக சிவனும் அம்பாளும் காட்சி தருகின்றார். மாங்கனி நிறைந்த ஊர். ஆனால் இன்று நாம் பார்க்க போகிறது மாங்கனி பெருவிழா நடைபெறக்கூடிய காரைக்கால் பகுதிக்கு செல்ல இருக்கின்றோம். பெரிய புராணத்தில் எங்கிருந்து எப்படி வேண்டுமானாலும் பாடல்களை நாம் எடுத்து எடுத்து கோர்க்கலாம். காரணம், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பக்தி நூல் பரந்து விரிந்தது. என் அன்புக்குரியவர்களே, அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நீங்கள் பெரும்பாலான சிவன் கோவில்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கம்பீரமாக அணிவகுத்து நிற்கும். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்ற போது முதல் மரியாதைக்குரிய நிலையில் அமர்ந்திருப்பார். அவர் பெயர் காரைக்கால் அம்மை. இன்னும் இந்த அறுபத்தி மூன்று பேருடைய சிறப்பை, பெருமையை, மேன்மையை தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய புகழ்வாய்ந்த தலைநகர் சென்னையிலே இருக்கக்கூடிய கபாலி கோவிலினுடைய அறுபத்தி மூவர் திருவீதி உலாவின் போது பார்த்தால் அந்த காரைக்கால் அம்மையாரை எடுத்து அவர்கள் அப்படியே ஆடி ஆடி அசைந்து விண்ணை முளைக்கக்கூடிய அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் விடைந்த ஆரமுதே என்று அந்த தாயனுடைய பெருமையை வாயார பக்தர்கள் சொல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கலாம். இப்பொழுது நாம் என்ன சிந்திக்க இருக்கின்றோம்? சோதனையை வென்ற சாதனை பெண்மணி. பெரிய புராணத்தில் ஒவ்வொரு நாயன்மாருக்கும் ஒவ்வொரு சோதனை வைந்தது. அதை சாதனையாக மாற்றி காட்டினார்கள். ஆனால் அதில் முதன்மைக்குரியவர் இந்த காரைக்கால் அம்மையார் புனிதவதி. அவருக்கு இளம் வயதில் முறைப்படி அந்த பருவங்கள் அடைந்த பிறகு பரமதத்தன் என்கின்ற ஒரு வணிகனோடு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். திருமணத்திற்கு பிறகும் சிவன் மீது வைத்திருந்த அன்பில் மாறா பற்று கொண்ட இந்த அன்னை சிவாய மந்திரத்தை உச்சரிப்பதும் திருநீற்றை அணிவதும் பரமதத்தனோடு இல்லற வாழ்க்கையை நடத்துவதும் நல்லதோர் குடும்பமாய் வாழ்ந்து வந்தார்கள்.
பரமதத்தனை வணிக நிமித்தமாக பல பேர் வந்து சந்திப்பார்கள். அப்படி வருகின்ற ஒருவர் தமிழகத்திற்கே உரிய மரபுப்படி விருந்தின் மேன்மையை உணர்த்துகின்ற வகையில் இரண்டு மாங்கனியை கொடுத்து அனுப்பினார்கள். அந்த மாங்கனியை தன் பணியாளோடு கொடுத்துவிட்டு இல்லத்திற்கு கொடுக்கச் சொன்னார். மதிய நேரமானது. திரு அமுது படைத்து இந்த மாங்கனியை உணவுக்கு உறுதிப் பொருளாக சமைக்கலாம் என்று அன்னை நினைத்திருந்த நேரத்தில் வாசலில் அமுது கேட்டு வந்த ஒரு அடியாரை உள்ளே அழைத்து திரு அமுதுக்கு ஏற்பாடு செய்தார் காரைக்கால் அம்மையார். இது வரலாறு. அவசரத்தில் வந்த அடியாருக்கு உணவோடு உறுதுணையாக இருக்க வேண்டுமே என்று கணவன் கொடுத்த இரண்டு கனிகளில் ஒன்றை கறி சமைத்து அப்படி நறுக்கி கொடுத்துட்டாங்க. அவர் ரொம்ப சுவையாக சாப்பிட்டு வாழ்த்தி போயிட்டாரு. பரமதத்தன் உணவு இடைவேளை வணிக வளாகத்தை பூட்டிவிட்டு இல்லத்திற்கு வருகின்றார். திரு அமுதின் போது மற்றொரு மாங்கனியை புனிதவதியாகிய இந்த காரைக்கால் அம்மை படைக்கின்றார். அதை உண்டார். மிகச் சிறப்பாக இருக்கிறதே, இன்னொரு பழம் வேண்டும் என்று கேட்டவுடன் பதிபக்தியில் கரைந்து போன காரைக்கால் அம்மை கடவுளிடத்தில் கண்ணீர் வடிக்கின்றார். என் கணவன் கேட்டு இல்லை என்று சொல்ல முடியுமா என்று கேட்டபோது ஒரு அமுது கனி கிடைத்தது. அதை கொண்டு போய் நறுக்கி கொடுக்கிறாள். அதை உண்டவிட்டு மகிழ்வோடு வாழ்த்த வேண்டிய பரமதத்தன், முதல் கனியைப் போல இக்கனி இல்லையே, இது சிறந்த கனியாக, தித்திக்கும் கனியாக, சுவைகூட்டும் கனியாக, நம் நெஞ்சை உருக்கும் கனியாக இருக்கிறதே, இது எப்படி வந்தது என்று கேட்க, நடந்ததை சொல்லி ஆண்டவனிடத்தில் பெற்றேன் என்று சொல்ல, அவன் புத்தி பேதலித்து இது நடக்கக்கூடிய காரியம் அல்ல என்று கடவுள் முன் வந்து நிற்க, புனிதவதி தன்னை மெய்ப்பிற்க மீண்டும் அழுது ஆண்டவனிடத்தில் மன்றாடி தன் பக்தியை மெய்ப்பிக்க கடவுள் மூன்றாவது முறை ஒரு கனியை கொடுக்க அதை பெற்றுக்கொண்ட பரமதத்தன் பயந்தான், வியந்தான். ஐயோ, இது சாதாரண பெண்ணின் செயலல்ல, இனி உன்னோடு வாழ முடியாது என்று விடைபெறுகின்றேன் என்று புறப்பட்டால், ஒரு கணவனுக்கு தன் மீது பக்தி இல்லாத வகையில், பாசமில்லாத வகையில், இந்த அழகு எதற்கு, எனக்கு பேய் உருவம் தா என்று தன் அழகை துறந்து அந்த காரைக்கால் அம்மை நடந்து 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 செல்ல வேண்டிய கைலையங்கிரிக்கு தலையாலே நடந்து செல்ல, அங்கிருக்கக்கூடிய தெய்வமாகிய பார்வதி ஒரு இடியிடித்து எம்மை பேணி வரக்கூடிய இந்த அம்மைகான் என்று சொல்ல, எம்மை பேணும் அம்மைகான் என்று சொல்ல, எல்லாமாகிய உலகத்தின் முழு முதற் கடவுள் சிவபெருமான் சொன்னான், நாளெல்லாம் நம்மிடத்தில் எல்லோரும் அம்மையப்பா என்கிறார்களே, நமக்கு தன் கண்ணை கொடுத்த தின்னப்பன் அப்பன், நமக்காகவே வாழக்கூடிய இந்த பெண் நம்முடைய அம்மா, இவர்கள்தான் தாயும் தந்தையும் என்று கடவுளையே சாதனையாக்கி காட்டிய அற்புதமான அடியார் பெருமகனார் காரைக்கால் அம்மை.
அந்த காரைக்கால் அம்மைக்கு ஆண்டுதோறும் மாங்கனி பெருவிழாவை காரைக்காலில் கொண்டாடுகின்றார்கள். அதிலும் இலக்கிய பெருவிழா நடத்துகின்றார்கள். ஒரு இஸ்லாமிய சகோதரர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அங்கே காரைக்கால் அம்மையாருடைய பெருமையை, இலக்கியத்தின் மேன்மையெல்லாம் பரப்பக்கூடிய ஒரு அமைப்பை வைத்து செய்வதெல்லாம் படிக்கின்ற போது சோதனையை வென்ற இந்த சாதனை பெண்மணியை படிப்பதும் கேட்பதும் பரப்புவதும் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.